Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். ஒன்றையும் வாதத்தினாலாவது வீண் பெருமையினாலாவது செய்யாமல் மனத்தாழ்மையினாலே ஒருவரை ஒருவர் தங்களிலும் மேன்மையானவர்களாக எண்ணக்கடவீர்கள். பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் எல்லோரிடமும் நம்முடைய பேச்சாலும் வீண் பெருமையாலும் காரியங்களை முடித்து விடலாம் என்று நினைப்பது தவறு. ஒருவனுடைய பேச்சும் வீண் பெருமையுமே அவனை கொன்றுவிடும். ஒருவன் நம்மை மற்றவர்கள் முன்பாக வீண் பெருமையாக பேசி நம்மை பாவத்தில் தள்ளிவிடுகிறான். அதாவது அவனுடைய தேவையில்லாத புகழ்ச்சியால் நாம் புகழப்படும் போது நம் உள்ளம் பெருமை கொள்கிறது. வீண் பேச்சும் வீண் பெருமையும் நமக்கு பாவத்தை கொண்டு வருகிறது. துன்மார்க்கன் தன் உள்ளத்தின் இச்சையால் பெருமை பாராட்டுகிறான் என்று தாவீதும், மனுஷன் தன்னுடைய செய்கையை விட்டு நீங்கவும் மனுஷருடைய பெருமை அடங்கவும் கர்த்தர் செய்கிறார் என்று யோபுவும் சொல்கிறார்கள். பொய் உதடுகள் வீண் பெருமையை பேசச் செய்கிறது. பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள். நமக்கும் மற்றவர்களுக்கும் போட்டி எப்படி இருக்க வேண்டும் என்றால் ஒருவரில் ஒருவர் அன்பு செலுத்துவதிலும் மனத்தாழ்மையிலும் தான் இருக்க வேண்டும். பெருமை கொள்வதே பாவம், அதை கர்த்தர் வெறுக்கிறார். இதில் பெருமையில் நீயா நானா என்று போட்டி போடக்கூடாது. அதேபோல் நாம் எதை செய்தாலும் யாருக்காக செய்தாலும் அந்த காரியத்தை மற்றவர்கள் முன்பாக என பெருமைக்காக செய்யக்கூடாது. தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான் என்று கர்த்தர் சொல்கிறார். மேலும் ஒரு காரியத்தை சாதிக்க நினைத்து வீம்பு பண்ணி தர்க்கம் பேசி சண்டை போட்டு சாதித்து விடலாம், நினைத்த காரியத்தை சாதித்து விடலாம், முடித்து விடலாம் எனவும் நினைக்கக்கூடாது. இதுவும் கர்த்தருக்கு ஆகாத பிடிக்காத செயல். எனவே வீண் பேச்சுக்கும் வீண் பெருமைக்கும் நாம் இடம் கொடாமல் மனமேட்டின்மைக்கும் வழிவகுக்காமல் கடவுள் நமக்கு கற்றுக் கொடுத்தபடி மனத்தாழ்மையாய் ஒவ்வொருவரிடமும் நடந்து கொள்ளும் போது நாம் ஒவ்வொருவரும் மேன்மையானவர்களாயும் கர்த்தருக்கு பிரியமானவர்களாயும் வாழலாம், வாழ முடியும். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமையுள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, ஒன்றையும் வாதத்தினாலாவது வீண் பெருமையினாலாவது செய்யாமல் மனத்தாழ்மையினாலே ஒருவரை ஒருவர் தங்களிலும் மேன்மையானவர்களாக எண்ண கடவீர்கள் என்று உம்மால் அழைக்கப்பட்ட தெரிந்து கொள்ளப்பட்ட உம்முடைய பிள்ளைகளாய் உமக்கு பிரியமாய் வாழ்கிற நாங்கள் ஒன்றையும் வாதத்தினாலாவது வீண் பெருமையினாலாவது செய்யாமல் மனத்தாழ்மையோடு பொறுமையாய் நாங்கள் சந்திக்கிற நபர்கள் ஒவ்வொருவரிடமும் நடந்து கொள்ளவும், நாங்கள் செய்கிற காரியங்களிலும் பேச்சிலும் அமைதியாய் உம்முடைய சித்தத்தின்படி நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த வழியில் சென்று அந்தந்த காரியங்களை செய்து முடிக்கிற கிருபையை சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு தர வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.